Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சுகன்யாவுக்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொன்னார் பழனி, அந்த வீட்டில் இருக்கிறத இங்கே வந்து சொல்கிறதும் இங்கே நடக்கிறத அந்த வீட்டில் போய் சொல்கிறதும் கண்டிப்பாக இனி செய்யவே கூடாது அப்படின்னு. இதுக்கு முன்னாடி அடுத்தவங்க கண்டுபிடிக்கிற மாதிரி நம்ம சுகன்யா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அதை கண்டினியூ பண்ணுறாங்க, பட் யாருக்கும் தெரியாமல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ சுகன்யா வந்து இந்த விஷயத்தை விடுறதா இல்லை, அவங்க இந்த வீட்டில் கலகம் மூட்டணும் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. பழனிக்கிட்ட ரொம்ப நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னும் நிறைய முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட எக்ஸ் ஹஸ்பண்டை பற்றி ரொம்ப பெரிய ஒரு டெரர் மாதிரி அங்கே கிரியேட் பண்ணி விட்டுருக்காங்க. அதாவது சுகன்யாவே அந்த ஆள்கிட்ட அவ்வளோ பயப்படுறா, அந்த ஆளை பார்த்த உடனே அவ்வளோ நடுங்குறா அப்படின்னா அப்போ அந்த ஆள் எவ்வளோ மோசமானவனாக இருப்பா அப்படின்னு நம்ம பழனி மைண்ட் செட் பண்ணி வச்சிருக்காரு ஏற்கனவே. ஸோ சுகன்யா ஏதோ ஒரு விஷயத்த பழனி கிட்ட ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னு தான் தோணுது. இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குமார் மேலே இருக்கிற அந்த கேஸை எப்படியாவது வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னு எல்லாருமே போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட பேசுறதுக்கு முடியாதுங்கிறது ஏற்கனவே மாறி பேசிட்டாங்க. அவங்க பேசும்போது நம்ம ராஜ் இருந்துட்டு கண்டிப்பாக என்னால் இதை பற்றி வீட்டில் பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கான காரணத்தையும் சொன்னாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ராஜியா இப்படி நம்ம கிட்ட பதில் சொல்கிறா, நம்ம கேட்டால் அவ நமக்காக எதையும் பண்ணுவான்னு நினச்சோமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வடிவு இருந்துட்டு இந்த விஷயத்த ராஜி கிட்ட பேசணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ திரும்பவும் கோவிலுக்கு வர சொன்னால் அது சரியாக இருக்காது. சுகன்யா கிட்ட சொல்லி விடுறதுக்கும் அவ்வளோவா வந்து நல்லா வராது, சரியாக வராது, அவள் வந்து தேவையில்லாதது ஏதாவது கிளப்பி விட்டுடுவா அப்படின்னு நம்ம வடிவு பயப்படுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பழனிக்கு கால் பண்ணுறாங்க. நான் ராஜி கிட்ட பேசணும், அவகிட்ட தனியாக பேசுறதுக்கு என்ன வழி, அதை கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ அண்ணி வேண்டாம் அண்ணி, தேவையில்லாத பிரச்சனை எதுக்கு அப்படின்றாங்க. நான் தேவையில்லாமல்லாம் எதுவும் பேசல, நீயும் அதாவது நீங்களும் ராஜியும் கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதான் எங்கே வரணும்னு கேட்குறேன் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நான் கிளம்பணும்னா இங்கே மச்சாங்கிட்ட ஏகப்பட்ட பதில் சொல்ல வேண்டியிருக்கும் அப்படின்னு. என்ன தம்பி நீங்கள், நான் உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்கிறேன், ராஜியும் நீங்களும் எங்கே வருவீங்களோ எனக்கு தெரியாது, நீங்கள் எங்கே வர சொல்கிறீங்களோ அங்கே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராஜி டியூஷன் எடுக்க போகும்போது கண்டிப்பாக வெளியில் வரும், அந்த டைமுக்கு நான் கால் பண்ண சொல்கிறேன், அப்போ நீங்கள் வெளியில் வாங்க, எங்கேயாவது ரோட்டில் கூட மீட் பண்ணுவோம், ஆனால் பர்டிகுலராக எங்கேயாவது மீட் பண்ணி பிளான் பண்ணி பேசினோம்னா கண்டிப்பாக மச்சாங்கிட்ட மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, அந்த மாதிரிலாம் எதுவும் வேண்டாம், ஏதாவது ஹோட்டலில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே இது வேணால் சரியாக வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பழனி ராஜிக்கு கால் பண்ணால் ராஜி ஃபோன் எடுக்க மாட்டுறாங்க. ஃபோன் வந்து அவங்க கையில் இல்லாததுனால இப்போது நம்ம வடிவு வந்து ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ராஜி கிட்ட நம்ம பேசினா அவள் ஒத்துப்பா, இதுக்கு முன்னாடி வேற கதை, ஆனால் இப்போது அம்மா நம்ம கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே அவள் ஒரு பாசிட்டிவான முடிவை சொல்லுவா அப்படின்னு நினைக்கிறாங்க. பழனியும் ரொம்ப ஒரு நல்ல பர்சன், அவர்கிட்ட பேசினா அவர் ஒத்துப்பாரு, அந்த வீட்டில் பேசுவார் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க வடிவு. பட் இது எதுவுமே நடக்காது அப்படின்னு தெரிஞ்சால் அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க அப்படிங்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் 3 பேரும் மீட் பண்ணுற மாதிரி நம்ம ராஜி டியூஷனுக்கு போகும்போது அவங்க கேட்குறாங்க, நான் உங்கள் அம்மா வந்து உன்னை மீட் பண்ணணும்னு சொல்லிச்சு, நீ வா ராஜி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அவங்க எதுக்காக என்ன கூப்பிடுறாங்கன்னு எனக்கு தெரியும் சித்தப்பா, நான் வரமாட்டேன் அப்படின்னு ராஜி அவாய்ட் பண்ணுறாங்க. உங்கள் அம்மா உன் கூட பேச மாட்டாங்களான்னு எவ்வளோ எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்போ அவங்களே உங்ககிட்ட பேசணும்னு சொல்கிறாங்க, அப்படியே கப்புன்னு பிடிச்சிக்க வேண்டியது தானே, வா ராஜி போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லை சித்தப்பா, அவங்க எது கூப்பிடுறாங்க தெரியுமா அப்படின்னு. என்ன விஷயம் சொல்லு அப்படின்றாங்க. இல்லை, குமார் அண்ணன் மேலே இருக்கிற அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி நான் நம்ம வீட்டில் பேசணுமா, அது நடக்கிற காரியமா, நான் பேசினா மட்டும் என்ன அவங்க ஒத்துக்க போகிறாங்களா? அது மட்டும் இல்லை, அரசியோட வாழ்க்கை எந்த அளவுக்கு மோசமான நிலைமையில இருக்கு, அதுக்கு காரணம் அண்ணன் தான். என்னதான் அவங்க பக்கம் சொல்லிக்கிறதுக்கு நியாயங்கள் இருந்தாலும் கூட அரசி விஷயத்துல அவங்க பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு இல்லை. ஒரு பொண்ணு நம்புனா, அவன் சொன்ன எல்லாத்தையும் நம்புனா, நம்ப வச்சு கழுத்தறுத்த ஒரு விஷயம் தானே இது. என்ன விஷயம், அதாவது நான் கஷ்டப்படுறேன், என்னால் அவங்க அவமானப்பட்டாங்க அப்படிங்கிறதுக்காக பழிவாங்கக்கூடிய விஷயமா இது அப்படின்னு நம்ம ராஜ் வந்து ஆவேசப்படுறாங்க. இங்கே பாரு, அவங்க எதுக்காக கூப்பிட்டாங்கன்னே தெரியல, நீ தயவு செஞ்சு என் கூட வா, நான் வாக்கு கொடுத்துட்டேன் அன்னிக்கிட்ட உன்னை கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லி அப்படின்றாங்க. ஆனால் இதை பற்றி அவங்க பேசினாங்கன்னா நான் டென்ஷன் ஆகிடுவேன் சித்தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் நீ அங்கே நேரில் பார்த்துக்கமா, ஆனால் அம்மா அம்மா அப்படின்றது அம்மா கிட்ட தான் பேசுகிறோம் அப்படிங்கிறத மறந்து வார்த்தையை விட்டு தொலைச்சிடாத. கதிர் அப்படிதான், அவனுக்கு பாசம்லாம் இருக்கும், அதை எப்படி காமிக்கணும்னு தெரியாது, நிறைய வார்த்தையை விட்டுடுவான், அதனால வாங்கி கட்டிப்பான். அதே தான் மச்சானுமே, அவருக்கு நிறைய பாசம் இருக்கும் எல்லார் மேலேயுமே, அதை எப்படி வெளிப்படுத்தணும்னு தெரியாது, நீ அப்படி நடந்துக்காத ராஜிமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரெண்டு பேருமே அந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறாங்க. அங்கே போகும்போது ராஜியை பார்த்த உடனே ராஜி அப்படின்னு ஓடி வந்து வடிவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு எமோஷ்னல் ஆயிடுறாங்க ராஜி. என்னாச்சுமா, இங்கே எதுக்கு என்ன வர சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு சொன்னேன்ல அப்படின்றாங்க. இல்லை சித்தப்பா சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்க கூட என்னால் வீட்டு வாசலில் பேசக்கூட முடியாது, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சால் ஏதாவது பேசுவாங்க அப்படின்னு. நீ வந்து என்கிட்ட பேசுறதுனால என் வீட்டுக்குள்ளேயே வந்து என் கூட பேசினா கூட அவங்க யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, அவங்கள என்ன நம்ம வீட்டில் இருக்கிறவங்க மாதிரி நினச்சியாமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன இருந்தாலும் அந்த வீட்டுக்கு நீ நிறைய சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்ட, அந்த அளவுக்கு உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா அப்படின்னு. ஐயோ அண்ணி என்ன அப்படி கேட்டுட்டீங்க, ராஜின்னா அப்படியே தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க, ராஜிக்கு ஏதாவது ஒன்று வேணும் அப்படின்னா அதை எல்லாருமே வரைஞ்சி கட்டிட்டு செய்கிறாங்க தெரியுமா அப்படின்னு பழனி ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் ராஜி கேட்டால் ஏதாவது அவங்க பண்ணுவாங்கன்னு சொன்னீங்கல்ல, அப்புறம் ஏன் குமார் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்க சொல்லி ராஜி கேட்கக்கூடாது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே ராஜியோட முகம் வாடி போயிடுது. அப்போ தான் சொல்கிறாங்க வடிவு, இல்லை ராஜி, நான் உன்னை கஷ்டப்படுத்துறதுக்காகலாம் இன்னும் இங்கே வர சொல்லலை, நான் அதே மாதிரி நான் இந்த விஷயத்தில் உன்னை கட்டாயப்படுத்தி கூட இதை செய்ய சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு மாரி வந்து நிறைய உதவி பண்ணியிருக்கா உன் விஷயத்துல, உன்னை அவள் எப்படியெல்லாம் வளர்த்தா உனக்கே தெரியும்ல, அவள் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியல. அதுக்கும் மேலே குமார் இப்போ திருந்துட்டான் தெரியுமா அப்படின்னு. ஆமாம்மா எனக்கும் தெரியும், அவன் திருந்துட்டான் தான், நிறைய விஷயங்கள்ல பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. திருந்துறவங்களுக்கு, அதாவது திருந்தாதவங்களுக்கு தானே தண்டனை கொடுத்து அவங்கள திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குற மாதிரி ஜெயிலுக்கு போவாங்க. அவன் தான் இந்த விஷயத்தை தப்புன்னு உணர்ந்துட்டான்ல, இனி அந்த தப்பை பண்ண மாட்டான், அப்புறம் எதுக்கு அவனுக்கு தண்டனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ சொல்கிற எல்லா லா பாயிண்ட்டுமே கரெக்டு தாம்மா, ஆனால் யோசிச்சு பாருங்க அரசியோட நிலைமை, அரசியோட விஷயத்துல அவங்க வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதுதான், நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது, என்னை மன்னிச்சிடுங்க. இதே நிலைமையில நானும் இருந்திருக்கேன், எனக்கு அந்த வழி தெரியாம இல்லை. என்னதான் அரசி எல்லார் கூடவும் பேசுகிற மாதிரி சிரிக்கிற மாதிரி ஆக்டிங் பண்ணாலும் கூட வெட்ட வெளிச்சமாக தெரியுது அவள் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் இல்லை அப்படிங்கிறது. அதனால நீங்கள் எந்த மாடுலேஷனில் கேட்டாலும் யாரு கேட்டாலும் இதில் என்னோட முடிவு இதுதான். உங்களுக்கு அவ்வளோ அக்கறையாக இருந்தால் நீங்கள் நேரடியாக வந்து பாண்டியன் மாமா கிட்ட பேசலாமே அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் கூட பேசினா உங்கள் அப்பா சும்மா இருப்பாரா அப்படின்னு தெரியுது இல்லைம்மா, அப்புறம் என்ன வீடு, என்ன நடக்கணும்னு இருக்கோ அதுதான் நடக்கும். ஒருவேளை மாமாவே மனசு மாதிரி இந்த கேஸ் வேண்டான்னு நினைச்சாலும் நினைக்கலாம். உன் அண்ணனை வந்து கரெக்டாக நடந்துக்க சொல்லு, அவர் நம்பணும். அவர் வந்து குமார் திருந்துட்டான், அவனுக்கு எதுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு அவங்க யோசிக்கணும். நான் இதில் கருத்து சொல்றதுக்கு எதுவுமே இல்லைம்மா. ஒருவேளை எனக்கு அரசியோட நிலைமை வந்திருந்தா நீங்கள் எல்லாரும் என்ன பண்ணிருப்பீங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க, அதுக்கப்புறம் அவங்கள பற்றி நம்ம யோசிக்கலாம், வாங்க சித்தப்பா போகலாம் அப்படின்றாங்க. நீ போ ராஜிமா, உனக்கு டைம் ஆயிடுச்சுல்ல, நான் பேசிட்டு வரேன் அண்ணி கூட அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சித்தப்பா நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு நான் வரேம்மா அப்படின்னு ராஜு போயிடுறாங்க. என்ன தம்பி இவ இப்படி பேசிட்டு போறா, நீங்க சொல்றதை கூட மதிக்க மாட்டேங்கிறா அப்படின்னு. அண்ணி பெத்த தாய் நீங்க சொல்லியே அவ மதிக்கல, நான் சொல்லியே மதிச்சிட போறா, தேவையில்லை விடுங்க, அந்த விஷயத்தை பத்தி பேசுறது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு அப்படின்றாங்க. இல்ல ஏற்கனவே அப்படின்ட்டு அண்ணி அதான் நான் சொல்லிட்டேனே, வேண்டாம் விடுங்களேன், எல்லாருக்கும் மன கஷ்டம் தான், என்ன நடக்கணுமோ அதுவே நடக்கட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகேன்ட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தாங்களே அது என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட டைரக்டா குமார் எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை, நீங்க தயவு செஞ்சு கிளம்புங்கன்னு முகத்துல அடிச்ச மாதிரி சொல்லிட்டான். என்ன கேட்காம எதுக்காக நீங்க கல்யாண அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப எமோஷ்னலா பேசிட்டான். எல்லாருக்குமே கோவம் வந்துருச்சு, ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல, அவனுக்கும் ஒரு வாழ்க்கை அமையணும்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் உங்க அம்மா மட்டும்தான் ஏன் அரசியவே கேட்கக்கூடாது கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா ஒரு 3 வாரம் இந்த வீட்டில் இருந்துட்டாங்க. என்னதான் அவங்க சந்தோஷமா வாழலை அப்படின்னா கூட ஊரறிய அவங்க புருஷன் பொண்டாட்டிங்கிற மாதிரி தானே ஒரு பேரோட வாழ்ந்தாங்க. அதுவே நிஜமாகிட்டா என்ன, அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்வாங்க அப்படின்னு அம்மா தான் சொல்லிக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்றாங்க நம்ம வடிவு. ஆனா பழனி இருந்துட்டு அதுவும் சரிதான், ஆனா இந்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட யார் பேச முடியும், உங்க வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது இங்க இருக்கிறவங்க எந்த அளவுக்கு கோவமா இருப்பாங்களோ அதே மாதிரி இங்க இருக்கிறவங்களும் கோவக்காரங்க தான், கண்டிப்பா அதுக்கெல்லாம் ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுவும் குமாருக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு யாருமே வழி முன் வர மாட்டாங்க அந்த வீட்டில இருந்து. ஏன் ராஜிக்கிட்டே கேளுங்க, அரசியவே குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு அவளுமே வேண்டான்னு தான் சொல்லுவா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி என்ன அவ்வளோ கெட்டவனா குமாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இங்கே கெட்டவன் நல்லவங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை அண்ணி, அவன் நடந்துக்கிட்டது தான். அவனுக்கு அவன் குடும்பம் ரொம்ப முக்கியம். ஆனால் உங்கள் குடும்பத்தை வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் குமார் நல்லவனாக இருக்கலாம், அந்த குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குமார் நல்லவனாக இருக்கலாம். ஆனால் பொத்தம் பொதுவாக பார்க்கும்போது என்ன இந்த பையன் இந்த வயசுலேயே ரவுடிசம் பண்ணுறான் அப்படின்னு தான் நினைப்பாங்க. பொறுப்பு இல்லாமல் பொறுக்கி பசங்களோட சேர்ந்து சுற்றிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னு. இப்போது பொறுக்கி பசங்களோட சேர்ந்து சுற்றினா அவன் மேலே கேஸ் ஆயிடுச்சு. இப்போ அவன் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கான். எங்க அந்த பசங்களெல்லாம் வந்து இவன் கூட சேர சொல்லுங்க பார்க்கலாம், அவங்க வீட்டில் கையை காலை உடச்சி மூலையில் உட்கார வச்சுடுவேன் அப்படின்னு மிரட்டி இருப்பாங்க. குமார் கூட சேரக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க. இதெல்லாம் தான் குமாரை மாத்திருக்கு. அவன் ஜெயிலில் இருக்கும்போது திருந்தல அண்ணி, ஜெயிலேருந்து வந்ததுக்கு அப்புறம் அவனை சுற்றி முற்றி இருக்கிறவங்கெல்லாம் எப்படி நடத்துனாங்க அப்படிங்கிறத வச்சு தான் அவன் மாறி இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் சரிதான் தம்பி, இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டணுமே அப்படின்னு ரொம்ப வருத்தப்படுறாங்க. பார்ப்போம், கடவுள் விட்ட வழிதான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க நான் உங்களை வீட்டில் விட்டுடுறேன் அப்படின்னு, நான் வந்த மாதிரியே போய்க்கிறேன் தம்பி, நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க வடிவு. வடிவு வீட்டுக்கு வரும்போது அண்ணி என்ன அண்ணி உங்கள் பொண்ணை பார்த்துட்டு வரீங்க போல அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி நான் குமார் விஷயமா தான்ப்பா பார்க்க போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்னு. குமார் மேலே இருக்கிற கேஸை வாபஸ் வாங்க சொல்லி அவங்க வீட்டில் பேச சொல்லலாம் அப்படின்னு ராஜிக்கிட்ட பேசுறதுக்காக போனேன் அப்படின்னு. ஓ என்ன சொன்னாங்க மகாராணி அப்படின்றாங்க. அப்போது அவள் முடியாதுன்னு சொல்லிட்டா அப்படின்னு. அதான் தெரியுமே அப்படின்ட்டு. உங்களுக்கு எப்படி தெரியும் அவள் அப்படிதான் சொல்லுவான்னு அப்படின்றாங்க. அவள் தான் முழுசா அந்த வீட்டு பிள்ளையாவே மாறி நிற்கிறாளே, நம்ம கேட்டால் அவள் பண்ணிடுவாளா என்ன? விடுங்க அண்ணி, எப்படி கோமதி மாறி இருக்காளோ அதே மாதிரி தான் அவளும். சின்ன ஓடுகாலியும் பெரிய ஓடுகாலியும் சேர்ந்து நம்ம குடும்பத்தை நாசம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தமாக பேசிட்டு இருக்காரு. ஏன் தம்பி அப்படி பேசுறீங்க அப்படின்னு. என்ன எங்கள் தங்கச்சியை பற்றி ஓடுகாலி ஓடுகாலின்னு அப்பெல்லாம் நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது உங்களுக்கு பெருசாக வலிக்கல, ஆனால் உங்கள் பொண்ணை ஓடுகாலின்னு சொல்லும்போது என்ன அப்படி பேசுறீங்கன்னு கேட்குறீங்களே அப்படின்ட்டு. இதுதான் தாய் பாசம் அப்படிங்கிறதா அப்படின்ட்டு பயங்கரமாக நக்கலாக பேசிட்டு இருக்காரு இது சக்திவேல். இப்போ குமார் வராரு. எதுக்கு எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்கள பற்றி பேசிக்கிட்டு உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், நான் தப்பு பண்ணியிருக்கேன், ஜெயிலுக்கு போக போகிறேன், அவ்வளவுதான், இதில் மாறுறதுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது, யாரும் எதுவுமே பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து சுகன்யா அங்கே வராங்க. என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி எதிர்த்த வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட எப்படியாவது கையில் காலில் விழுந்தாச்சும் குமார் மேலே இருக்கிற அந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி கெஞ்சணுமா இங்கே இருக்கிற எல்லாருக்கும். அதான் நான் பண்ணணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என் சொத்தே அழிஞ்சாலும் பரவாயில்ல, குமாரை வெளியே எடுக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவேனே தவிர போயும் போயும் அவங்க காலில் விழுந்து கெஞ்ச மாட்டேன் அப்படின்னு சொல்லி சக்தி வந்து பயங்கர திமிரா பேசிட்டு போறாரு. நம்ம ஏன் பேசி இதை சரி பண்ணி வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி இங்கே மீட்டர் போடக்கூடாது அப்படின்னு சுகன்யா யோசிக்கிறாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சுகன்யாவுக்கு கொஞ்சம் பணம் ஆசை இருக்குது, சொகுசான வாழ்க்கை மேலேயும் ஆசை இருக்குது. அதனால தான் வந்து எந்த இடத்துல ஒட்டிக்கிட்டா நமக்கு நல்லது கிடைக்கும், நம்ம நினைக்கிறது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சீப் மைண்டு. இப்போது அந்த வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு எப்படியாவது பேசி ஆகணும் பாண்டி அண்ணங்கிட்டன்னு சொல்லி நல்ல சமயம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அப்போது நம்ம செந்தில் வாயை புடுங்குறாரு பாண்டி. அதாவது என்னடா நம்ம இவ்வளோ பணம் செலவு பண்ணியிருக்கோமே, அடுத்த மாதம் வரப்போகிற பணத்தை எப்படிடா செலவு பண்ணுறதுன்னு யோசிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெளிச்சமாக கேட்டுடுறாரு. அது கேட்கும்போது நம்ம செந்திலுக்கு கோவம் வந்துடுது. சாப்பிடாம எந்திரிச்சு போயிடுறாரு. ஏங்க சாப்பிடும்போது தான் ஏதாவது பேசுவீங்களா அப்படின்னு திட்டுறாங்க. சும்மா இருடி, நீ வேற, கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கான் அவனுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது கதிர் சம்பாதிச்சிட்டு இருந்தான், அதுவும் அவன் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்து அவன் பணத்தெல்லாம் எடுத்துட்டு வந்து என்ன பண்ணுவான் அப்படின்னு கேட்குறாங்க. என்கிட்ட கொடுப்பான் அப்படின்ட்டு. நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்குறாங்க. உங்ககிட்ட கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன பண்ணுவேங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், உனக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அந்த பணத்தை நம்ம எவ்வளோ பத்திரப்படுத்துகிறோம், ஆனால் கொஞ்சம் கூட யோசிக்காம இவன் சம்பாதிச்ச பணத்தை எடுத்துகிட்டு வந்து என் கையில் கொடுக்கலன்னு நான் கஷ்டப்படலை, ஆனால் அதை பொறுப்பாவது யூஸ் பண்ணணும்ல, இந்த மாதிரியா தர்பார் பண்ணுறது அப்படின்னு பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. இதை இன்னும் எத்தனை நாளைக்கு பேசுவீங்க அப்படின்னு. காலம் முழுக்க பேசுவேன், அவன் எத்தனை நாள் கவர்மெண்ட் வேலையில் இருக்கானோ அத்தனை நாளும் நான் பேசிட்டு தான் இருப்பேன் இதை பற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏமாமா இப்படி விட்டுருங்களா இந்த விஷயத்த, அவர் அடுத்த மாதம் இருந்து ரொம்ப கண்ட்ரோலாக இருப்பேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு. கண்ட்ரோலானா எப்படிமா, 10,000 ரூபாய் சம்பளம் வந்துச்சுன்னா 10,000 ரூபாயும் செலவு பண்ணிட்டு வந்தான் இந்த மாதம். அடுத்த மாதம் 10,000 ரூபாய் சம்பளம் வருது அப்படின்னா அதில் 5,000 மட்டும் செலவு பண்ணுறதா அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா அது வந்து அப்படின்ட்டு. போதும்ப்பா, நீயும் உன் புருஷனை விட்டு கொடுக்கக்கூடாது, உன் புருஷனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் அதுக்கெல்லாம் அவன் முன்னாடி வந்து நிற்க மாட்டான், உன்னோட அக்கறை எதுக்குமே அவன் தகுதியானவளே இல்லைம்மா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கிண்டல் பண்ணிட்டு இருக்காரு. நம்ம மீனாவுக்கே ஒரு மாதிரி ஆயிடுது. அப்புறமா அமைதியாக உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் என்னது இது, ஆளாளுக்கு சாப்பிடாம போனால் தட்டில் போட்ட சாப்பாடு வேஸ்ட் ஆகுறதா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கத்துறாரு. இல்லை மாமா நான் சாப்பிட்டுடுறேன் அப்படின்னு மீனா வந்து உட்காந்து சாப்பிட்றாங்க. எல்லாருக்கும் தனித்தனியாக சொல்லணுமோ அப்படின்னு கத்துறாரு. செந்தில சாப்பிட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அப்படி பேசுறாரு. செந்திலும் கோவமாக வந்து சாப்பாடு அள்ளி அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சிடுறாரு. என்னங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு, அமைதியார், அவன் சாப்பிட்றான்ல அமைதியா போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ எல்லாருமே ஓரளவுக்கு நல்லபடியாக சாப்பிட்டு எழுந்திரிச்சிடுறாங்க. பாண்டியன் வெளியே இருக்கிற அந்த தூணுக்கு சாஞ்சு நின்றுட்டு எதையோ திங்க் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ சுகன்யா டோர் லாக் பண்றதுக்கு வந்தவங்க, அண்ணே என்னாச்சு வெளியில நிக்கிறீங்க, உங்களுக்கு குளிர் எடுக்கலையா அப்படின்னு கேட்குறாங்க. குளிருதுதான், என்ன பண்றதுமா, கொஞ்ச நேரம் வெளியே நிக்கலான்னு தான் நிக்கிறேன் அப்படின்னு. என்னாச்சு அப்படின்னும் போது, உள்ள வந்தாலே ஏதோ மூச்சு முட்டுற மாதிரி இருக்குமா, எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமா இருக்கு, மனசே சரியில்லை அப்படின்னு சொல்றாங்க. எதை பத்தி யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது, நாளைக்கு இயரிங் தெரியும்ல அப்படின்னு. ஓ ஆமால, கோர்ட்ல எப்படியும் குமாருக்கு தண்டனை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுதானே வேணும் எனக்கு, ஒருவேளை ஏதாவது தில்லாலங்கடி வேலையை பண்ணி அரசி மேலதான் தப்பு இருக்குதுன்னு சொல்லி அவன் எஸ்கேப் ஆயிடுவானோன்னு எனக்கு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு. ஐயோ அண்ணே, அரசி மேலே தான் எந்த தப்பும் இல்லைன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நமக்கு தெரியும், ஆனால் ஊர் உலகத்துக்கு தெரியாதுல்ல, அந்த ஜட்ஜி எப்படிப்பட்டவராக இருப்பாரோ தெரியல, பிள்ளைகிட்ட என்னெல்லாம் கேள்வி கேட்பாரோ தெரியல அப்படின்னு ரொம்பவே ஒரு மாதிரி பதற்றமாக பேசுகிறாரு. இதெல்லாம் நடக்கிறதுக்கு பேசாமல் கேஸை வாபஸ் வாங்கிருங்களேனே அப்படின்னு நம்ம சுகன்யா சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, அது மட்டும் நடக்காது அப்படின்னு. இல்லைண்ணே நான் சொல்கிறேன், என் பாயிண்ட்லேருந்து நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், அது மட்டும் நீங்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சு குமார் திருந்துட்டான், 90% திருந்துட்டான், அவன் மீதியும் திருந்துருவான். அவன் ஜெயிலுக்கு போய் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்திருக்கான். வெளியில் வந்ததுக்கப்புறம் அவன் கூட பழகுன ஃப்ரெண்ட்ஸ் கூட அவனை ஏற்றுக்கல.
எல்லாருமே வந்து விலகி நிற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒரு தப்பு பண்ணி உள்ளே போயிட்டோம், இல்லை ஒரு தப்பு பண்ணி அதுலேருந்து வெளியே வர முடியல அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை யாருமே மதிக்க மாட்டாங்க, மனுஷனை கூட நடத்த மாட்டாங்க அப்படிங்கிறத அவன் உணர்ந்துட்டான். அதனாலேயே அவன்கிட்ட நிறைய சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாருமே பொதுவாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, அரசி விஷயத்தில் கூட அவன் ரொம்ப பொலைட்டாக ஆயிட்டான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்கிட்ட பேசும்போதெல்லாம் அரசி எப்படி இருக்கா, நார்மலாக இருக்காளா, நல்லா இருக்காளா, அவளுக்கு நான் இந்த மாதிரி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்க கூடாது அப்படின்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்படுவான். அரசி உங்க கூட பேசினாலன்னா நான் மன்னிப்பு கேட்டேன்னு சொல்லுங்க சித்தி அப்படின்னு என்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கா. ஆனால் அரசிக்கிட்ட வந்து குமாரை பற்றியோ அந்த குடும்பத்தை பற்றியோ பேசக்கூடாதுன்னு சொல்லி பழனி, அதாவது என் புருஷன் வந்து கட்டளை போட்டிருக்காரு, அதனால நான் எதுவும் அரசிக்கிட்ட சொல்லிக்கல அப்படின்னு பயங்கரமாக அளந்து விட்டுட்டு இருக்காங்க. இப்போ நிஜமாவாப்பா சொல்ற அப்படின்றாங்க. ஆமாண்ணே, அவன் தான் திருந்துட்டான்ல, திருந்தாதவங்களுக்கு தானே திருந்தட்டும்னு சொல்லி ஜெயிலில் போடுவாங்க. ஆனால் அவன் தான் திருந்துட்டானே, நிறைய விஷயங்கள்லாம் அவன்கிட்ட சேஞ்சஸ் இருக்கு, அவன் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிடுவான், அவன் பண்ண தப்பை அவன் உணர்ந்துட்டான், ஏதோ அவன் கோவத்திலையும் பழி வாங்குற உணர்ச்சியிலையும் பண்ணிட்டான், என்னமோ விட்டுடலாமே, அவனை விட்டுடுங்களேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னப்பா அந்த வீட்டில் இருக்கிறவங்க உன்னை என்கிட்ட பேச சொன்னாங்களா அப்படின்னு கேட்டாங்க தான், ஆனால் என்னால் முடியாது, அந்த வீட்டில் எனக்கு அவ்வளோ வேல்யூ எல்லாம் கிடையாது, நான் சொல்றதுக்காகலாம் அண்ணன் அந்த மாதிரி முடிவெடுக்க மாட்டாருன்னு நான் சொல்லிட்டேன், இருந்தாலும் என்ன பண்ணுறது, மனசு கேட்கல, ஏதோ பேச்சு வாக்கில் வந்ததுனால கேட்டுட்டேனே, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு நான் சொன்னது சரின்னு தோணுச்சுன்னா ஏதோ பார்த்து பண்ணுங்க, அப்படி இல்லைன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா உள்ளே போயிடுறாங்க. இப்போ பாண்டியன் அதையே யோசிச்சுட்டு அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இயரிங் அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேஷுவலாக ரெடி ஆகிட்டு இருக்காங்க, நம்ம கோமதியும் அரசியும். அப்போது பாண்டியன் வந்துட்டு ரொம்ப சாதாரணமாக நிற்கிறாரு. என்னாச்சுங்க, ஏன் அதே மாதிரி நிற்கிறீங்க, ஒரு மாதிரி தெரியுறீங்க, உடம்பு இது ஏதாவது பண்ணுதா, இன்னைக்கு கோர்ட்டில் இயரிங் இருக்குது போகணும், ஏன் ரெடி ஆகாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை கோமதி, இதோ வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வராரு. அப்போ வரும்போது ஏங்க குளிக்கலையா அப்படின்னு. இல்லை நான் காலையில் 3 மணிக்கே குளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அம்புட்டு நேரத்துக்கே குளிச்சிட்டீங்க அப்படின்னு கோமதி கேட்குறாங்க. இல்லை எனக்கு தூக்கம் வரல, அப்புறம் டைமை பார்க்காம என் பாட்டுக்கு விடிஞ்சிருச்சுன்னு நினச்சி போய் குளிச்சிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம கோமதி இருந்துட்டு இப்படி கூடவா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் ஏதோ யோசனையில் இருப்பார் போல இருக்கு அப்படின்னு நம்ம சரவணன் சொல்கிறாங்க. அப்போ பாண்டிக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, நீ போயிட்டு பாரு, நான் கோர்ட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாமா அரசி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாங்க. இப்போ அவங்க 3 பேரும் போகும்போது கூட பாண்டியன் எதுவுமே பேசுறதில்ல, அமைதியாகவே இருக்காரு. இப்போது அங்கே கோர்ட்டில் வந்து கோர்ட் வாசலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அரசி பாண்டியன் கிட்ட அப்பா எனக்கு கொஞ்சம் நர்வஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அப்பா தான் கூட இருக்கேன்ல அப்படின்னு ஆறுதல் சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம மாறி வராங்க. வரும்போதே அண்ணே நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், பேசலாமா அப்படின்னு. ஏய் வேணாண்டி, அந்த ஆள்கிட்ட உனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சக்திவேல் எவ்வளவோ பேசுகிறாரு. அதையும் தாண்டி மாறி போய் பேசுகிறாங்க. அண்ணே எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ணுங்க, குமார் எல்லா தப்பையும் உணர்ந்துட்டான். உங்கள் பொண்ணுக்கு நடந்த கொடுமை உலகத்தில் எந்த பொண்ணுக்கும் நடக்கக்கூடாது. அவ்வளவு ஏன், நானும் பொண்ணு தானே, அந்த வலியை என்னால் உணர முடியாமலாம் இல்லை, ஒன்றுமே இல்லை. எனக்கு எல்லாமே தெரியுது, எல்லாமே புரியுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, என்னோட பையன் ஜெயிலுக்கு போயிட்டான்னா நான் என்ன பண்ணுவேன்? எங்கள் வீட்டில் முத்து முத்தா 2 பிள்ளைங்கள வச்சுட்டு இருந்தோம். ஒரு பிள்ளை உங்கள் வீட்டுக்கு வந்துருச்சு, இன்னொரு பிள்ளை ஜெயிலுக்கு போயிருச்சுன்னா அந்த வீட்டில் நாங்கள் வாழ்ந்து என்ன பிரயோஜனம் இருக்குது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெக்வஸ்ட் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க. அவர் எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறாரு. நீங்கள் நிற்கிறத பார்த்தா நீ பேசுகிறதே வேஸ்ட்டுங்கிறது கிளம்பி போன்னு சொல்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. எனக்கு புரியுது, உங்களால் குமாரை மன்னிக்க முடியாது தான். ஆனால் இந்த ஒரு முறை மட்டும் அவனுக்கு வாய்ப்பு கொடுங்க. இனி அரசி விஷயத்தில் அவன் எந்த விதத்துலையுமே தலையிட மாட்டான். அதுக்கு நான் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறேன். அதனால ஏதாவது நீங்கள் நினைக்கிற மாதிரி தப்பு நடக்கிற மாதிரி ஏதாவது தெரிஞ்சதுன்னா கூட அப்போவே நீங்கள் என்கிட்ட வந்து என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. கேட்கறதுனால என்ன நடந்துட போகுது, என் பொண்ணோட வாழ்க்கை தானே போச்சு அப்படின்னு கோமதி சொல்கிறாங்க. அந்த வார்த்தையிலேயே நம்ம மாரிக்கு ஒரு மாதிரி ஆயிடுது. இதுக்கு மேலே நான் பேசி எதுவும் பிரயோஜனம் இல்லை போல இருக்கு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போது நம்ம பாண்டியன், கோமதி, அரசி 3 பேரும் பேசிக்கிறாங்க ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி. தூரமாக இருந்து இவங்க பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ ஸ்ட்ராங்காக பண்ண போகிறாங்க போல கேஸு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சக்திவேல் வந்து குமார் கிட்ட வேற சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அதை நான் ஏற்றுக்க தயாராக இருக்கேன், நான் பண்ணினது அவ்வளோ பெரிய பாவம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வேற கொஞ்சம் ஜென்யூனாக பேசிட்டு இருக்காரு. இப்போது நம்ம பாண்டியன் வந்து கோமதி கிட்டலாம் பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டாரு. ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு மாரியை கூப்பிடுறாங்க. நாங்கள் கேஸை வாபஸ் வாங்கிக்கிறோம், ஆனால் இதுக்கு மேலே அரசி விஷயத்தில் மட்டும் இல்லை, வேற எந்த பொண்ணு விஷயத்துலையும் இந்த மாதிரியெல்லாம் அவன் விளையாடக்கூடாது. உங்களால் எனக்கு வார்த்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்ப நன்றிண்ணே, நன்றி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாரி வந்து அவங்க கிட்ட thank பண்ணுறாங்க. அதே நேரத்தில் வாக்கும் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you.